ஒன்றும் இல்லைம்மா, நான் தான் வந்து கட் பண்ணி திருப்பி கூப்பிட்டேன். நோட்டிஃபிகேஷன் வந்துச்சா தாரிகா? லைக் போட்டு விடுங்க கடகடன்ட்டு.
தம்பி விஜய் ஜோஸ்வா, ஹாய்டா. வாங்க மகேந்திரன். லைவ்ல இருக்கிறவங்க டபுள் டச் பண்ணி லைக்கை போட்டுக்கிட்டே வாங்க. சாப்பிட்டேன்ப்பா, தோசை சாப்பிட்டேன். நீ சாப்பிட்டியா? லைவ்ல இருக்கிறவங்க லைக்கை போட்டுக்குங்க. தீபக், ஹாய். நான் விஜய் ஜோஸ்வா. தெரியுதுடா தம்பி, தெரியுது, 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 தெரியுது. ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி உட்காந்துனுக்குறேண்ணா. சரி, எடுத்துக்கோ. ஃப்ரம் கோயம்புத்தூர். பிரபாகர். ஓகே. நீங்க டெய்லிக்கும் நீங்களே பிரபாகர்னு போட்டுருங்க ஃபேக்கோ பாப்பா. கொஞ்ச நாளைக்கு நீங்க என்ன செய்றீங்க, உங்க நேம் என்னன்னுட்டு நீங்களே பக்கத்துல போட்டுடுங்க கொஞ்ச நாளைக்கு. ஓகேயா? விஜய் ஜான் கரெக்டா சொல்லுங்க. ஃபோனை டபுள் டச் பண்ணிக்கோங்க, லைக்கை ஏற்றி விடுங்க. லைக் ஏறாம இருக்கு, கிடுக்கிடான்னு லைக் ஏற்றி விடுங்க. ஓகே. யாரையுமே காணோம். ஹாஹா. நன்றி சகோதரி, லைக் பண்ணிட்டோம். தேங்க்யூங்க, thank you. மனு போட்ட மண் சுகமா, உன் மனசுக்குள் நான் சுகமா, மார்போடு தலை சாய்க்கும் மாமாவே சுகமா சுகமா. நான் கடித்த நடுவிரலின் நகைக்கண்ணும் சுகம்தானே. இனி உன்னோடு நான் இருக்கும் நொடியெல்லாம் பூமணக்கும். எப்பா, என்னப்பா இது? எங்கப்பா போயிட்டீங்க எல்லாரும்? யாரையுமே காணோம். இப்பதான் லைவை கட் பண்ணி போட்ட பேசாத அந்த லைவ்லயே இருந்திருக்கலாம் போல. அதுலயாவது கொஞ்சம் கொஞ்சம் வியூவர்ஸ் வந்துச்சு. சுத்தமா இல்லாம உட்காந்து. இதை கட் பண்ணி ஒரு 10 நிமிஷம் கழிச்சு வரவா மறுபடியும்? யாருக்கு நோட்டிஃபிகேஷன் போச்சு போடலன்னு தெரியல. தாரிகா இருக்கியம்மா லைவ்ல? நோட்டிஃபிகேஷன் வந்துச்சா? ஏய் பொறம்போக்க, பெரிய உலக அழகு மன்மத குஞ்சு நீ, மூஞ்சி முகர கட்டியம் பாரு. இது என்ன வந்து முட்டை கண்ணின்னுது. போடா மூடிக்கிட்ட அங்கிட்டு. சேகரு, நல்லா புள்ள பிடிக்கிற மாதிரியே இருந்துக்குன்னு நீ என்ன வந்து சொல்ற முட்டைக்கண்ணின்னுட்டு? ஆ, முட்டைக்கண்ணி மயிரை புடுங்கிறதுக்கு எதுக்கு லைவுக்கு வர? ஐயா, அதுக்கு அது மூஞ்ச பாரு, அதுக்கு கூலிங் கிளாஸை வேற. சும்மா போய் டிபியை மாத்து முதல்ல, கரமாந்திரம்.
உன் அழகை கண்டு மயங்கி சிந்தையை இழந்த என் கண்களுக்கு மீண்டும் ஒருவர் மன்னிப்பு கேட்கிறேன். உன் அழகை மீண்டும் மீண்டும் வர்ணிக்கும் உரிமையுடன். அப்படிங்களா? அப்படிலாம் ஒண்ணுமே இங்க இல்லைங்க நீங்க சொல்லிக்கிற அளவுக்கு. சரிங்களா? இதெல்லாம் உங்க மன பிராந்தி. வாங்க மாரி. அப்படியா? ம். டிராமா. அழகு தேவதையே போற்றுவார் போற்றட்டும், தூற்றுவார் தூற்றட்டும். உங்கள் அழகை நான் வர்ணித்து எழுதும் கவிதை உங்களுக்கு பிடித்திருக்கிறதா? தவறென்றால் கூறுங்கள், நிறுத்திக் கொள்கிறேன். நீங்க நீங்களாவே கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு இந்த அளவுக்கு ரொம்ப வர்ணிப்பு பிடிக்கல. ஓகேங்களா? எனக்கு இது ரொம்ப பிடிக்காது. டாக்கிங்கா? டாக்கிங்க கூட்டம், டாக்கிங் கூட்டம். அப்பாடா, கால் வலிக்குது. அப்பாடா, நீட்டிக்கிட்டாச்சு. வணக்கம்டா புள்ள. ம். லைவ்ல இருக்கிறவங்க சீக்கிரம் டபுள் டச் பண்ணிக்கோங்க. டக் டக்குன்னு கணக்கு லைக் போட்டுக்கோங்க. சுப்பிரமணியன் வணக்கம், வாங்க. நீங்க செம்மையா இருக்கீங்க அப்படிங்களா? ரொம்ப நன்றி. ஐயோ, அது கவிதை எழுதுறதுலாம் வேணாங்க. யாராவது மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. மெம்பர்ஷிப் லைவ் இருக்கு, மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படிங்களா? ஸ்டா, உங்க பேர் என்னன்னு சொல்லுங்க. சாப்பிட்டேன் பிரியா சக்தி. மெம்பர்ஷிப்ல ஸ்பெஷல் தாங்க ஸ்பெஷல். ஒரு கமெண்ட்டை ஒரு தடவை மட்டும் போடுங்க ஸ்டா, ஓகேங்களா? ஒரு கமெண்ட்டை ஒரு தடவை மட்டும் போடுங்க. ஓகே. ம். Hi hi Naveen. மகானா எனக்கு ஒர்க் இருக்கு அப்படின்னு மார்னிங் லைவ்ல கமெண்ட் போட்டேன், நீங்க பார்க்கலையா? அப்படியா? எனக்கு வரலையே மாதிரி. போட்டிங்களா? ம். தெரியல மாதிரி, எனக்கு வரலைங்களே. தூக்கம் வருது எனக்கு செம்மையா. அப்படியே நல்லா மாறிடுச்சு பார்த்தீங்களா? என்னங்க அது மாதிரி இருக்கிறீங்களா? ஒரு 10 நிமிஷம் கட் பண்ணி கூப்பிடுறேன். சுத்தமாக வியூவர்ஸே இல்லைங்க, டென்ஷன் ஆகுது. ஒரு 10 நிமிஷம் கட் பண்ணி திருப்பி வரேன். ம், ஓகேவா? இல்லை இருக்கவா? ஏற்கனவே ஒரு லைவ் போட்டேன், பேசாத கம்முன்னு அதுலேயே இருந்திருக்கலாம்.
ஓகே, இருங்க, கட் பண்ணி கூப்பிட்றேன்.